எனக்கு எவ்வளவு வாக்கு வித்தியாசம் வித்தியாசம் ஜெயிச்சு வச்சுக்கணும் அதை விட அதிகமான வாக்கு நீங்கள் நீங்க தயாநிதி மாறினவங்க ஜெயிக்க வைக்கணும் கலைஞர் பேரும் தயாநிதி மாறனுக்கு கலைஞர் பேரும் உதயநிதி ஸ்டாலின் வாக்கு கேட்டு வந்திருக்க இந்தியாவை ஒரு மனுஷன் ஆண்டு இருக்காரு எத்தனை வருஷமா பத்து வருஷமா ஏதாவது ஒரு புள்ள புடுங்கி போட்டிருக்காரா தமிழ்நாட்டுக்கு எதுக்காக வந்து பார்த்தாரா பீகார்ல ஒரு ரூபா கொடுத்தா திருப்பி தருது ஏழு ரூபா உத்தரப்பிரதேசில் ஒரு ரூபா கொடுத்தா தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் நம்மளும் இழிச்சவைங்க யார் வீட்டு அப்பமனத்தை எடுத்து கொடுக்கிறாரு நம்ம கட்டி இருக்கக்கூடிய வரி பணத்தை நீங்க கொடுத்திருக்கக்கூடிய வரி பணத்தை எடுத்து தமிழ்நாட்டு மக்கள் மேல எந்த அக்கறையுமே இல்லாதனால தமிழ்நாட்டு மக்கள் எந்த உரிமையும் இருக்கக்கூடாது உங்களுக்கு அப்படின்ற ஒரே எண்ணத்தினால தமிழ்நாட்டை பழி வாங்கிட்டு இருக்காரு சென்ற முறை அவர் ஓட ஓட அடிச்சு வரட்டீங்க அந்த கோபம் அவருக்கு இருக்கும்ல இந்த முறை அதிகமாக ஓட விடணும் திரும்பி பார்க்காத அளவுக்கு ஓட விடணும் ஓட விடுவீங்களா

அதே மாதிரி கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ஒரு ஒரு குடும்பத்துக்கும் எட்டாயிரம் ரூபாய் திராவிட மாடல் அவர்கள் மகளிர் உரிமை தொகை திட்டம் நம்முடைய தலைவர் அவர்கள் சென்ற தேர்தலின் போது அறிவிச்சார் கண்டிப்பாக தகுதியுள்ள இல்லத்தரசிகள் அனைவருக்கும் கண்டிப்பாக ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் கொடுப்பேன் கடும் நிதி நெருக்கடிமா கடும் நிதி நெருக்கடி தொலை லட்சம் கோடி கடன் இருக்கும் இருந்தாலும் தலைவர் என்ன பண்ணாரு எதிர்கட்சிகள் சொன்னாங்க திட்டத்தை நிறைவே தேவை தலைவர் சென்ற செப்டம்பர் திட்டத்தை ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் மாசம் மாசம் பதினஞ்சாம் தேதி உங்களுடைய வங்கி கணக்குக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வருது வராதவங்க கை தூக்காதீங்க ஏன்னா வராதவங்க நிறைய தூக்குவீங்க எனக்கு தெரியும் எனக்கு ரொம்ப கம்மியா ஐயோ எனக்கு மட்டும் வந்துருச்சு பக்கத்து இருக்கவங்க நினைச்சு பாக்க நான் அது வந்து பெரிய வெரிபிகேஷன் ப்ராசஸ்மா விண்ணப்பிச்சவங்க கோடியே லட்சம் பண்ணி சரிபார்க்கப்பட்டு பேன் கார்டு ஆதார் கார்டு வருமானம் சரிபார்க்கப்பட்டு இப்ப வரைக்கும் தலைவர் அவர்கள் விண்ணப்பிச்ச ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிர்ல ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் மகளிருக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காரு நான் உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கிறேன் இப்ப தேர்தல் நேரம் இப்போ சொல்ல முடியாது ஆனா நான் தான் அந்த துறைக்கு நான் தான் பொறுப்பு அமைச்சர் நானும் நிதியமைச்சர் தான் பொறுப்பு நாங்கள் சொல்றோம் முதலமைச்சர் சொல்லி இன்னும் ஒரு ஐந்து ஆறு மாதங்கள்ல அந்த குறைகள் சரி செய்யப்பட்டு கண்டிப்பாக தகுதி உள்ள அனைத்து மகளிருக்கும் கண்டிப்பாக தலைவர் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை திட்டம் கொடுப்பார் ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் மகளிருக்கு கொடுக்க மனசு வந்த முதலமைச்சருக்கு இன்னொரு நாற்பது லட்சம் மகளிர் கொடுக்க மாட்டாராமா ஒன்றிய பிரதமர் மோடி அவர்களை ஓட ஓட விரட்டணும்

கடந்த மூன்று வருடங்களாக கோவையில் இருந்து சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுத்ததிலிருந்து சென்ற முறை அண்ணன் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுத்ததிலிருந்து உங்களுடைய தொகுதி முழுக்க முழுக்க சுத்தி வந்திருக்கோம் இந்த தொகுதியில கால் வைக்காத வீடே இல்லை என்ற அளவுக்கு நம்முடைய சேப்பாக்க திருவள்ளுக்கு தொகுதி முழுக்க முழுக்க சுத்தி வந்திருக்கோம் இன்னைக்கு சொல்ல போனா தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட பதினெட்டு நாள் பிரச்சாரம் முடிச்சிட்டு

நம்முடைய மாநில உரிமைகளை மீட்கணும்னா நாற்பதுக்கு நாற்பது தொகுதி ஜெயிச்சு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்கு வாக்கு பெட்டியில இரண்டாவது இடம் இருக்கும் ஆனா தயா நீதிமன்ற பேர் ஜூன் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை முதல் இடத்துக்கு வரணும் எதிர்த்து யார் போட்டிக்கிட்டாலும் டெபாசிட் கூட வாங்க கூடாது அந்த அளவுக்கு தேர்தல் பணி இருக்கணும் அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் ஒருத்தருக்கு வாக்களிச்சீங்க அவரையும் கிட்டத்தட்ட எழுபதாயிரம் வாக்கு வித்தியாசம் ஜெயிக்க வச்சீங்க

நீங்க வந்திருக்க கூடிய நீங்க ஒவ்வொருத்தரும் கலைஞருடைய பேரன்கள் பேத்திகள் கொள்கை பேரன்கள் லட்சிய பேரன்கள் நம்முடைய கொள்கை லட்சிய ஒன்னே ஒண்ணுதான் நம்முடைய இந்தியா கூட்டணியை ஜெயிக்க வைக்கணும் நம்முடைய தலைவர் கழக தலைவர் முதலமைச்சர் யார் நினைக்கிறாரோ நீங்க யார் விரும்புறீங்களோ தமிழ்நாட்டு மக்களுக்கு நிதி உரிமை மொழி உரிமை இந்த உரிமை எல்லாம் யார் திருப்பி கொடுப்பாங்கன்னு உங்களுக்கு தோணுதோ அவரை பிரதமராக உட்கார வைக்கணும்னா நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சு இந்த இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய பலத்தை நீங்க சேர்த்தாகணும் பண்ணுவீங்களா எனக்கு ஒரு ஆசை நம்முடைய மத்திய சென்னையில குறிப்பிட்டு சொல்லணும் சேப்பாக்க திருவிழா கேட்டதுல அதிகமான வாக்கு வித்தியாசத்தை நீங்க பெற்று காட்டு செய்வீங்களா இந்த பகுதிக்கு செஞ்சிருக்க கூடிய சாதனைகள் சொல்ல தேவையில்லை உங்களுக்கே தெரியும் இருந்தாலும் ஞாபகப்படுத்துறேன் மறந்திருப்பீங்கல்ல தொகுதியில் உள்ள அனைத்து இடங்களிலையும் கால்வாய் சுத்தம் செய்கின்ற பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது தொடர்ந்து சிந்தாதிரிப்பேட்டை மேதின பூங்கா அருகே ரூபாய் பத்து கோடி மதிப்பீட்டுல விளையாட்டு அரங்கம் அமைக்க அடிக்கல் நாட்டப்பட்டது முடிச்சு கொடுத்துறவா சீக்கிரம் நான் தான் அமைச்சர் கண்டிப்பா சீக்கிரம் முடிச்சு கொடுத்துறேன் சிந்தாதிரிப்பேட்டை கூவங்கரையோரம் முதல் மயிலாப்பூர் வரை புதிய பேருந்து வழித்தடம் புதிய பஸ் ரூட் வழித்தடம் ஏற்படுத்தப்பட்டு பேருந்தம் விடப்பட்டுள்ளது சிந்தாதிரிப்பேட்டையில மூணு கோடி ரூபாய் செலவுல புதிய மீன் மார்க்கெட் கட்டப்பட்டு வருகிறது கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு கலைஞர் நூற்றாண்டு நடமாடும் நூலகம் முதன்முறையாக நம்முடைய தொகுதியில தான் முதல் முதல் அந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது தொகுதியில எல்லா இடத்துலயும் முக்காவாசி இடத்துல கட்டணம் இல்லா ஃப்ரீ வைஃபை திட்டம் சேவை தொடங்கப்பட்டுள்ளது லாக் நகர் கிளிமரம் போன்ற பகுதிகளில் மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிகள் நிறைவு பெற்றுள்ளன உங்களுக்கு தெரியும் மூணு வருஷத்துக்கு முன்னாடி சின்ன மழை பெஞ்சாலும் இந்த லாக் நகர் கிளிமரத்துலலாம் தண்ணி நிற்கும் இப்போ நிற்கிறா அதே மாதிரி சேப்பாக்கம் பகுதி செந்தநாதன் பேட்டையில் மக்களை பாதிக்கும் பண்ணம் இயங்கி வந்த டாஸ்மாக் கடை நீங்க விருப்பம் வச்சீங்க வேண்டுகோள் வச்சீங்க கிடைக்குது முதல் டாஸ்மாக் கடை மூன்றது நம்மளோட சேப்பாக்கம் தெருவெளி கிடைக்கிறதா இப்போது தொடர்ந்து பொதுமக்கள் தமிழ்நாடு முழுக்க பொதுமக்கள் கேட்டுக்கொள்கிறது ஐநூறு டாஸ்மாக் கடைகள் மூடி இருக்கிறோம் தாய்மார்கள் வேண்டுகோளுக்கிறாங்க அதே மாதிரி நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் ஐந்து கோடிக்கு சேப்பாக்கத்துல ஒரு புதிய சமுதாய நலக்கூடம் கட்டப்பட்டுள்ளது கஸ்தூரிபா காந்தி தாய் சேரலா மருத்துவமனைக்கு ஆபரேஷன் தியேட்டர் ஆம்புலன்ஸ் வசதிகள் எனது பெயரால் அறக்கட்டளை மூலம் வழங்கப்பட்டது எங்களுடைய என்னுடைய முயற்சியாலும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் முயற்சியாலும் ரூபாய் ஒரு கோடி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டுல தொகுதி முழுவதும் உள்ள கல்வி உதவி தேவைப்படுகின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை உதவித்தொகை அளித்திருக்கின்றோம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தின் மூலம் திறன் பயிற்சிகளை வழங்குவதற்கான ஸ்கில் டெவலப்மென்ட் சென்டரும் நம்முடைய புதிய எம்எல்ஏ உடைய சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் புதிய ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டர் கொண்டு வரப்படுகிறோம் அதே மாதிரி ராயப்பேட்டை அரசு மருத்துவமனை வளாகத்துல இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல எட்டு அடுக்கு எட்டு அடுக்கு மாடி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை கட்டப்பட்டு வருகிறது மெரினாவில மாற்றுத்திறனாளிகளும் கடல் அலையை ரசிக்க ரூபாய் ரெண்டு கோடி செலவில் மாற்றுத்திறனாளிகளுக்கான இந்தியாவிலே முதன் முறை மாற்றுத்திறனாளிகள் கடல் அலையில போய் கால் நினைக்கணும்னு முதல் முதலியாக நடைபாதை நம்முடைய மெரினா கிழக்கு அமைக்கப்பட்டது தொகுதி முழுவதும் பள்ளிகளுக்கு ஸ்மார்ட் கிளாஸ் வசதி ஏற்படுத்தி தரப்பட்டுள்ளது சேப்பாக தொகுதிக்கான வாக்குறுதிகள் தலைவர் வந்து நிறைய வாக்குறுதி கொடுத்திருக்காங்க இந்தியா கூட்டணி ஜெயிச்சா மிக மிக முக்கியமான வாக்குறுதி இருக்கு தாய்மார்கள் வந்திருக்கீங்க உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா பத்து வருஷத்துக்கு முன்னாடி நானூத்தி ஐம்பது ரூபா இருந்துச்சு இப்ப கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா ஏத்துறது யாருமா ஏத்திட்டு இப்போ உங்களை ஏமாத்துறதுக்காக புதுசா மோடி ஒரு வட சுட்டிருக்காரு உங்களுக்கு தெரியும் பொதுவா பொய் சொல்றவர் என்ன சொல்லுவோம் பொதுவா பொய் சொல்றவர் என்ன சொல்லுவோம் நல்லா வடை சொல்றான்னு சொல்லுவோம்ல ஆனா மோடிக்கு என்ன பண்ணுவாரு வடை சுட்டு நமக்கு தர மாட்டாரு அந்த வடையை அவரே சாப்பிடுவாரு அப்பே ஏற்பட்ட பிரதமர் ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் நம்முடைய தலைவர் வாக்குறுதி கொடுத்துக்கிறாரு இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா ஒரு கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய்க்கு தருவேன்னு வாக்குறுதி கொடுத்திருக்க செய்வார் நம்பிக்கை இருக்கா செய்வார் நம்பிக்கை இருக்கா அதே மாதிரி ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தருவேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார் ஒரு லிட்டர் டீசல் விலை அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன்னு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார் இதெல்லாம் கண்டிப்பா தலைவர் செய்வார் நம்பிக்கை இருக்கா ஏன் உங்களுக்கு நம்பிக்கை வந்துச்சுன்னா சென்ற முறை அதே மாதிரி இன்னும் பல வாக்குறுதிகள் உங்களுக்கு தெரியும் குயாதோப்பு காக்ஸ் காலனி நாவல் நெடுஞ்சலி நகர் பகுதியில் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலம் புதிய குடியிருப்புகளை கட்டித்தர நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது சிங்காரிப்பேட்டை பம்பிங் ஸ்டேஷன் பகுதியில் புதிய அடுக்குமாடி குடியிருப்பினை கட்ட முதலமைச்சருடைய அனுமதி பெற்று விரைவில அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு கண்டிப்பாக அந்த பணி நடைபெறும் கணினி பயிற்சி தையல் பயிற்சி உள்ளிட்ட பயிற்சியில் வழங்க திறன் மேம்பாட்டு மையம் அமைக்கப்படும் மாநில கல்லூரியுடைய வளாகத்தில் புதிய ஆடிட்டோரியம் கட்டப்பட்டு வருகிறது அதே மாதிரி சென்னையில மிக மிக முக்கியமான பிரச்சனை பட்டா பிரச்சனை ஒன்பது வருஷம் பிரச்சனை சென்னையின் பல்வேறு பகுதிகளில் பட்டா பெறுவதில் சிக்கல் இருக்கிறது குறிப்பாக பெல்ட் ஏரியாவில் வசிப்போர் பட்டா பெற முடியாத நிலை இருக்கிறது இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அமைச்சர்கள் குழு ஒன்று அமைச்சிருக்கிறாங்க பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை இந்த அமைச்சர்கள் கூடி ஆய்வு செஞ்சு தேர்தல் முடிஞ்சதும் வீட்டுமனை பெற்ற வீட்டுமனை பெற்ற அனைவருக்கும் சிறந்த முறையில முறையான வகையில பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் இந்த தேர்தல் வாக்குறுதி நம்புறீங்களா தலைவர் சேவை நம்புறீங்களா

ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாரு அதாவது சென்னை மாவட்ட மக்கள் மட்டும் ஜனவரி மாதம் மட்டும் இது வெள்ளத்து வெள்ள பாதிப்புக்கு ஆறாயிரம் பொங்கல் தொகுப்பு ஆயிரம் ரூபாய் படித்த தொகை அதே மாதிரி கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ஒரு ஒரு குடும்பத்துக்கும் எட்டாயிரம் ரூபாய் தந்த ஒரே அரசு நம்முடைய திராவிடமான அரசு நம்முடைய தலைவர் அவர்கள் அதே போல ஒவ்வொரு திட்டத்தையும் பயங்கரமான கடும் நிதி நெருக்கடி உங்களுக்கு நிறைவேற்றினார் நாடாளுமன்ற உறுப்பினரும் உறுப்பினர் மாவட்ட செயலாளர் பகுதி செயலாளர் வட்ட செயலாளராக தெரு தெருவா முகாம் போட்டு ஒரு ஒரு வீடா போய் நலத்திட்ட உதவிகளை கொடுத்து ஊசி போட்டு தமிழ்நாட்டிலே அதிகமான ஊசி போட்ட கோவிட் ஊசி போட்டு கோவில் வெளில வந்த தொகுதினா நம்முடைய சேப்பாக்க திருவள்ளிக்கிறாங்க அதன் பிறகு தலைவர் அவர்கள் ஒவ்வொரு திட்டமா அறிவிச்சாங்க முதல் கையை என்ன பண்ணாங்க பெட்ரோல் விலை மூன்று ரூபா கம்மி பண்றேன்னு சொன்னாரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார் பண்ணாரா முதல் கையெழுத்து போட்டாரு அதன் பிறகு மகளிருக்கு கட்டணம் இல்லா பேருந்து வசதி திட்டம் மகளிர் தான் பயன்படுத்துறீங்களா தான் பஸ் ஓனர் சார் எங்க வேணா ஏறிக்கலாம் எங்க வேணா இறங்கிக்கலாம் இப்ப எங்க பார்த்தாலும் சாதாரண பஸ் ஓனர் இல்ல எல்லா இடத்துலயும் பிங்க் பஸ் தான் பிங்க் பஸ் முழுக்க மகளிர் குழந்தைங்க திறனாளிகள் திருநங்கைகள்

அறுபத்தி ரெண்டு கோடி பயணங்கள்ல சென்னை மாவட்டத்தில் மட்டும் பயன்படுத்திருக்கீங்க இதை நான் நகைச்சுவைக்காக சொல்லலாமா கிண்டலுக்காக சொல்லல இதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வர பெரிய விஷயம் இல்லம்மா அந்த திட்டத்தை மக்கள் எவ்வளவு பயன்படுத்துறாங்க அந்த திட்டத்துடைய வெற்றி அதுதான் முதல்வருடைய வெற்றி இந்த ஆட்சியோட வெற்றி அதே மாதிரி புதுமை பெண் திட்டமா பெண்கள் படிக்கணும் பள்ளிக்கூடம் படித்து காலேஜுக்கு போகணும்னா அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது ஒரு வருஷத்துக்கு மூன்று லட்சம் மாணவிகள் பயன்படுறாங்க இதுல சென்னை மாவட்டத்தில் மட்டும் ஒவ்வொரு மாசமும் பதினாறாயிரம் மாணவிகள் மாதம் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை பெற்றுக்கிட்டு இருக்காங்க அதே போல மிகச்சிறந்த திட்டம் தலைவர் அவர்கள் இந்தியாவிலே முதன்முறை கொண்டு வந்த திட்டம் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் இந்தியாவிலே முதன்முறை தமிழ்நாட்டில் தான் அமல்படுத்தப்பட்டிருக்கு காலையில நீங்க பசங்களை பள்ளிக்கூடத்துக்கு அமைச்சு வச்சா போதும் நாங்கள் தரமான தமிழக அரசு நம்முடைய திராவிட மாநில அரசு தரமான காலை உணவு கொடுத்து அதன் பிறகு கல்வியும் கொடுப்போம் இப்ப பெற்றோர்கள் வாழ்த்துறாங்க வாழ்த்து அனுப்புறாங்க தைரியமா அனுப்புறாங்க என் குழந்தையை பாத்துக்கிறதுக்கு திராவிட மாடல் அரசு இருக்கு என் குழந்தையை பாத்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு ஒவ்வொரு நாளும் முப்பத்தி ஓராயிரம் அரசு பள்ளிகள்ல பதினெட்டு லட்சம் மாணவர்கள் காலை உணவு திட்டத்தின் மூலம் பயன்பெறுறாங்க இந்த சென்னை மாவட்டத்தில் மட்டும் தினந்தோறும் அறுபத்தி ஆறாயிரம் மாணவர்கள் காலை உணவு திட்டத்தின் மூலம் பயன்படுத்திட்டர்கமா அதே மாதிரி கடைசி யா நீங்க எங்க வர்றீங்கன்னு எனக்கு தெரியும் மகளிர் எல்லாம் எதுக்கு வந்திருக்கீங்கன்னு தெரியும் இந்த மைண்ட் வைஸ்லாம் கேக்குது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் நம்முடைய தலைவர் அவர்கள் சென்ற தேதலும்போது அறிவிச்சார் கண்டிப்பாக தகுதி உள்ள இல்லத்தரசிகள் அனைவருக்கும் கண்டிப்பாக 1000 ரூபாய் மாசம் மாசம் கொடுப்பேன் கடும் நிதி நெருக்கடிமா கடும் நிதி நெருக்கடி பல லட்சம் கோடி கடன் இருக்கும் இருந்தாலும் தலைவர் என்ன பண்ணாரு எதிர்கட்சிகள் செப்டம்பர் மாசம் ஆரம்பிச்சு இப்ப வரைக்கும் மாசம் மாசம் பதினஞ்சாம் தேதி உங்களுடைய வங்கி கணக்குக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வருது இதுல சில பேருக்கு வந்திருக்கு சில சில பேருக்கு வரல எண்பது சதவீத பேருக்கு வந்திருக்கு கரெக்டா வந்திருக்கு கை தூக்குங்க வராதவங்க கை தூக்காதீங்க ஏன்னா வராத நிறைய தூக்குவீங்க எனக்கு தெரியும்

நான் உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கிறேன் இப்போ தேர்தல் நேரம் இப்ப சொல்ல முடியாது ஆனா நான் தான் அந்த துறைக்கு நான் தான் பொறுப்பு அமைச்சர் நானும் நிதியமைச்சர் தான் பொறுப்பு நாங்கள் சொல்றோம் முதலமைச்சர் சொல்லி இன்னும் ஒரு ஐந்து ஆறு மாதங்கள்ல அந்த குறைகள் சரி செய்யப்பட்டு கண்டிப்பாக தகுதி உள்ள அனைத்து மகளிருக்கும் கண்டிப்பாக தலைவர் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை திட்டம் கொடுப்பார் நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேமா ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் மகளிருக்கு கொடுக்க மனசு வந்த முதலமைச்சருக்கு இன்னொரு நாற்பது லட்சம் மாதிரி கொடுக்க மாட்டாராமா குறிப்பாலாம் இல்லையா இப்போ நான் உங்ககிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் வைக்கிறேன் கடைசி வேண்டுகோள் நம்முடைய நான் இவ்வளவு நேரம் நம்மளுடைய தொகுதிக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம் என்னென்ன சாதனைகள் என்ன திட்டங்கள் ஆட்சிக்கு வந்தா என்ன பண்ண போறோம் தலைவர் என்னென்ன பண்ணிருக்காரு சொல்லிருக்கேன் நான் ஒன்னே ஒண்ணு கேட்கணுமா இந்தியாவை ஒரு மனுஷன் ஆண்டுட்டு இருக்காரு எத்தனை வருஷமா பத்து வருஷமா ஏதாவது ஒரு புள்ள புடுங்கி போட்டிருக்காரா தமிழ்நாட்டுக்கு எதுக்காவது வந்து பார்த்தாரா மிக்சாம் போயிலப்போ வந்து பார்த்தாரா நீட் தேர்வுல இருபத்தி குழந்தைங்க இறந்தாங்க நம்முடைய மொழி கல்வி உரிமை பறிச்சு நீட் தேர்வை கொண்டு வந்து அரியலூர் மாவட்டம் அனிதால ஆரம்பிச்சு இப்போ சென்ற வருஷம் குரோம்பேட்டில ஜெகதீசன் ஒரு பையன் இறந்து போயிட்டான் இருபத்தி குழந்தைங்க இறந்துருக்காங்க நீட் தேர்வு வேறான்னு சொல்லி போன வருஷம் செல்வ ஜெகதீசனுடைய அப்பா அவரும் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அடுத்த நாள் இப்படி ஒரு குடும்பத்தையே நீட் தேர்வுக்கு இழந்திருக்கணும் இந்த நீட் தேர்வு ரத்து பண்ணுன்னா நம்ம தலைவர் அறிக்கை கொடுத்துருக்காங்க தேர்தல் அறிக்கையில கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்வுல இருந்து விளக்கு கொடுக்கப்படும் சட்டமன்ற தேர்தல் முழுது வாக்குறுதி கொடுத்தோம் நான் பேசுறேன் நான் நான் உண்மையை சொல்ல நான் ஏத்துக்கிறேன் சொன்னேன் கண்டிப்பா அதற்கான முழு முயற்சியோ உண்மையான முயற்சியோ சட்டமன்றத்திலேயும் சரி சட்டப்படியும் நம்ம மேற்கொண்டு இருக்கிறோம் ஆனா உடம்புடைய நாள் நாள் முன்னாடி காங்கிரஸ் பேர் தேர்தல் அறிக்கையில திரு ராகுல் காந்தி அவர்கள் நேற்று இருந்தேன் திருநெல்வேலியில வந்து சொல்லிட்டு போயிட்டேன் கண்டிப்பாக காங்கிரஸ் பேர் இயக்கம் தமிழ்நாட்டிலிருந்து தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்வு வேணாம்னா நீட் தேர்வுல தமிழ்நாட்டுக்கு விலக்கு அளிக்கப்படும் அதே மாதிரிமா ஒன்றிய பிரதமர் மோடி இருக்கார்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன் அப்போ வந்தாருமா வந்து மதுரையில ஒரே ஒரு எய்ம்ஸ் கல் மட்டும் வச்சு கல் ஏங்கிட்டு இருக்கு இன்னும் பத்திரமா வச்சிருக்கேன் நான் சொல்லிட்டேன் கல்ல காரணம் தேடிட்டு இருக்காங்க நான் சொல்லிட்டேன் நீ மருத்துவமனை கட்டுற வரைக்கும் கல் கொடுக்க மாட்டேன்னு இதுக்கப்புறமா இந்த அஞ்சு வருஷத்துல ஆறு மாநிலங்கள் ஆறு ஆஜ பாஜக ஆளுகின்ற மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டிட்டாங்க கட்டி முடிச்சுட்டாங்க ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் இது வரைக்கும் ஒரு ரூபா ஒதுக்கல நம்ம தலைவர் என்ன பண்ணாரு தேர்தல் அறிக்கையில சொன்னாரு சென்னையில் சைதாப்பேட்டையில கலைஞர் நூற்றாண்டு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் ஆயிரம் படுக்கை வசதி கொண்ட சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கட்டுறேன்னு சொல்லி ஒரு வருஷத்துல கட்டுறேன்னு சொல்லி பத்தே மாசத்துல கட்டி இன்னைக்கு பொதுமக்கள் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசுக்கும் ஒன்றிய பாஜக அரசுக்கும் உள்ள வித்தியாசம் நீங்க இனிமே ஒன்றிய பிரதமர் வந்தார் அவர் சொல்லி கூப்பிடாதீங்க வெறும் இருபத்தி பைசா செல்லா காசு ஏன் சொல்ல இருக்குமா நாம ஜிஎஸ்டி வரி கட்டுறோம் குட்ஸ் அண்ட் சர்வீஸ் தமிழ்நாட்டிலிருந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபாய் கட்டுறோம் ஒன்றிய அரசு வேலை என்ன தெரியுமா அதை வாங்கி பிரிச்சு கொடுக்கறது நீ வா ஒரு ரூபா கொடுக்கறியா இந்த ஒரு ரூபா வச்சுக்கோ இந்த ஒரு ரூபா கொடுக்கறியா நீ தொண்ணூத்தஞ்சு காசு வச்சுக்கோ இந்த ஒரு ரூபா கொடுக்குறியா நீ ஒரு ரூபா பத்து காசு வச்சுக்கோ அப்படின்னு கொடுக்கணுமா நமக்கு அவங்க வந்து கொடுக்க வேண்டியது ஒரு ரூபா நம்ம கிட்ட வாங்குறது ஒரு ரூபா திருப்பி எவ்வளவு தெரியுமா தராங்க ஒவ்வொரு தமிழ்நாட்டு மக்களுக்கோ ஒவ்வொருத்தருக்கும் வெறும் இருபத்தி பைசா உத்தரப்பிரதேச மாநிலம் தெரியுமா அந்த மாநிலத்தோட முதலமைச்சர் பேர் தெரிய யோகி ஆதித்யநாத் அது பாஜக ஆளுகின்ற மாநிலம் அங்க இருக்கிற மாநில மக்களும் ஒவ்வொரு ரூபா கொடுக்குறாங்க ஜிஎஸ்டி வரை கட்டுறாங்க அவங்களுக்கு திருப்பி திரு இருபத்தி பைசா யோசனை தெரியுமா தராரு திருப்பி ஒரு ரூபா கட்டினா மூன்று ரூபா உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு ஒரு ரூபா கொடுத்தா மூன்று ரூபா நமக்கு ஆ பீகார் மாநிலம் தெரியுமா பீகார் மாநிலத்துடைய முதலமைச்சர் பேரு திரு நிதிஷ்குமார் அங்க இருக்கிற மாநில மக்களும் ஜிஎஸ்டி வரை கட்டுறாங்க ஒரு ரூபா கொடுக்குறாங்க அவங்களுக்கு ஒன்றிய அரசு திருப்பி எவ்வளவு தெரியுது சொல்லுங்க பாப்பா ஏழு ரூபா பீகார்ல ஒரு ரூபா கொடுத்தா திருப்பி தருது ஏழு ரூபா உத்தரப்பிரதேசம் ஒரு ரூபா கொடுத்தா தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் நம்மளும் இழிச்சவைங்க யார் வீட்டு அப்ப பணத்தை எடுத்து கொடுக்கிறாரு நம்ம கட்டி இருக்கக்கூடிய வரி பணத்தை நீங்க கொடுத்திருக்கக்கூடிய வரி வரிபணத்தை எடுத்து தமிழ்நாட்டு மக்கள் மேல எந்த அக்கறையுமே இல்லாதனால தமிழ்நாட்டு மக்கள் எந்த உரிமையும் இருக்கக்கூடாது உங்களுக்கு அப்படின்ற ஒரே எண்ணத்தினால தமிழ்நாட்டை பழி வாங்கிட்டு இருக்காரு சென்ற முறை அவர் ஓட ஓட அடிச்சு வரட்டீங்க அந்த கோபம் அவருக்கு இருக்கும்ல இந்த முறை அதிகமா ஓட விடணும் திரும்பி பார்க்காத அளவுக்கு ஓட விடணும் ஓட விடுவீங்களா வருகின்ற ஜூன் ஜூன் நாலாம் தேதி பார்க்க இன்னிக்கை ஜூன் மூணாம் தேதி யாருடைய பிறந்தநாள் கலைஞருடைய நூற்றாவு நூறாவது பிறந்தநாள் செப்பா அஹ் நூறாண்டு முடிஞ்சு நூத்தி ஒண்ணு நூறு ஆண்டு முடிஞ்சு நூத்தி ஒரு ஆண்டு இந்த சேப்பாக்க திருவள்ளிக்கிட்டி தொகுதியில அவர் சட்டமன்ற உறுப்பினரை ரெண்டு முறை எழுந்திருக்காருல்ல அந்த உரிமையோட கேட்கிறேன் நீங்க அத்தனை பேரும் ஏப்ரல் பத்தொன்பது உதயசூரிய சின்னத்துல வாக்களிச்சு ஜூன் நாலாம் தேதி ஓராவது பிறந்த நாளுக்கு மிகச்சிறந்த பரிசாக ஒரு ஆத்மார்த்தமான பரிசாக நாற்பது நாற்பது தொகுதி அவருடைய கால் அடியில வைக்கணும் செய்வீங்களா வாக்கு கேட்டுட்டு நான் பதினெட்டு நாளுக்கு அப்புறம் வரமா சென்னைக்கு இப்ப நான் வீட்டுக்கு போனேன் அடையாளம் தெரியாது உங்களுக்கு நாளைக்கு திரும்பி கோயம்புத்தூர் இன்னைக்கு இன்னும் சொல்ல போனா தூத்துக்குடியில வாக்கு கேட்டுட்டு காலையில மத்தியானம் வரைக்கும் தூத்துக்குடியில எடுத்துட்டு விமான நிலையம் வந்து அங்கே இங்க வந்துட்டேன் நாளைக்கு வேற ஊருக்கு போயிடுவேன் அடுத்த நான்கு நாட்கள் இன்னும் நாலே நாட்கள் தான் இருக்கு இந்த நாலு நாட்கள் இதே உணர்வோடு இதே எழுச்சியோடு இதே வேகத்தோடு பிரச்சாரத்தை மக்கள் தண்ணியை கொண்டு போய் சேர்க்கணும் ஒவ்வொரு நீங்க எடுத்துக்கணும் ஒவ்வொருத்தரும் பொறுப்பு எடுத்துக்கணும் இந்த வீட்டுக்கு நான் பொறுப்பு இந்த அஞ்சு ஓட்டுக்கு நான் பொறுப்பு இந்த தெருவுக்கு நான் பொறுப்பு நான் அவங்களுக்கு பிரச்சாரம் பண்ணி நம்ம திமுக ஆட்சியில திராவிட மாநில தலைவர் என்னென்ன பண்ணிருக்காரு என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்காரு என்னென்ன சாதனைகள் பண்ணியிருக்காரு வெறும் ஒன்றிய பிரதமர் வெறும் இருவத்தொன்போது காசு கொடுக்கும் போது இருமா ஒரேன்னு சொல்லுவான் வெறும் இருபத்தி ஒன்போது காசு கொடுக்கும் போது இவங்கள திட்டங்களை செய்றாரு இன்னும் அதிகமான தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு நிதி உரிமை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பிரதமர் அமைச்சார்னா நம்முடைய தலைவர் இன்னும் நிறைய திட்டங்களை செய்வாரா மாட்டாரா அதை அதை செய்யணும்னா ஒன்றிய பிரதமர் மோடி அவர்களை ஓட ஓட விரட்டணும் எப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு விரட்டுங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு விரட்டுங்க ஆனா ஒரு மிஸ் ஆயிடுச்சு தேனி இந்த முறை நாற்பதுக்கு நாற்பது தமிழ்நாடு புதுச்சேரி நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சாருன்னா அது உங்க கையில தான் இருக்கு அடுத்த நான்கு நாட்கள் நீங்க பிரச்சாரம் பண்ணணும் ஒவ்வொரு வாக்காளராக சந்திச்சு பிரச்சாரம் பண்ணுவீங்களா

உங்களுக்கு மழை பெய்தாலும் சரி புயல் அடிச்சாலும் சரி கோவிட் எல்லா காலத்துலயும் உங்க கூட நின்னவது நாங்க ரெண்டே பேர் நாங்க ரெண்டு பேரும் கழகத்தினரும் நம்முடைய கூட்டணி கட்சி நம்முடைய பகுதி கழக செயலாளர்கள் வட்ட கழக செயலாளர்களுக்கு உங்க கூடையே இருந்திருக்கும் எல்லா எல்லா நல்லது பதுக்கும் எனவே உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன் பண்போடு கேட்கிறேன் பாசத்தோடு கேட்கிறேன் உரிமையோடு கேட்கிறேன் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன் இன்னும் சொல்ல இன்னும் பெருமையா சொல்லுனா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன் இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும் முத்தமிழக டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன் சின்னத்தில தயாநிதிமான வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை தேடித்தான் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்ற நன்றி வணக்கம்